கேக்குறாரு. ஆமா, யாரு அந்த பாட்டி அம்மா கூட வந்தாங்களே அவங்க தானே அப்படின்னு டாக்டர் கேட்கவும், ஆமா அவங்களே தான், அவங்களுக்கு வயிற்றுல வளர்ற குழந்தை எப்படி இருக்கு, நல்ல ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு டாக்டர் கிட்ட சேது கேக்குறாங்க. நல்ல ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லவும், நான் அந்த குழந்தைய பார்க்கலாமா அப்படின்னு சேது கேக்குறாரு. என்ன சார் திடீர்னு கேக்குறீங்க அப்படின்னு டாக்டர் கேட்கவும், என்னால அன்னைக்கு வர முடியல, இன்னைக்கு வந்து பாக்கலாம்னு நினைக்கிறேன், அது சம்பந்தமா நீங்க எதுவும் போட்டோ கிட்ட எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு சேது கேக்குறாரு. ஒரு நிமிஷம் சார், நான் பாத்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் தனியா ரூம்குள்ள வந்து அப்பத்தாவுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணிட்டு, பாட்டியம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் டாக்டர்மா, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு அப்பத்தா கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், இப்போ உங்க பேரே உங்க பேத்திக்கு ஸ்கேன் எடுத்தத பாக்கணும்னு வந்து கேக்குறாரு, அவர் புள்ளைய பாக்கணுமா அப்படின்னு சொன்னதும் அப்பத்தாவுக்கு அம்புட்டு சந்தோஷம் ஆயிருச்சு. ஓஹோ, திருட்டு பையன் நமக்கு தெரியாம போய் புள்ளைய பார்க்க போயிருக்கானா அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. உடனே அப்பத்தா வந்து சொல்றாங்க டாக்டர் கிட்ட, டாக்டரம்மா இந்த மாதிரி அவங்கிட்ட ரெட்ட புள்ளன்ற விஷயத்த சொல்லிடாதீங்க, ஆனா அந்த குழந்தையோட படத்தை மட்டும் நீங்க என் பேரக்கிட்ட காமிங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரிங்கம்மா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு சேதுவை உள்ள கூப்பிடுறாங்க. உள்ள கூப்பிட்டு, இங்க பாருங்க, இதுதான் உங்க வாரிசு அப்படின்னு சொல்லும் போது இத பார்த்துட்டு சேதுவுக்கு அம்புட்டு சந்தோஷம் ஆயிருது. அவரோட கண்ணெல்லாம் கலங்கிருது. அப்புறம் சேது வந்துட்டு அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. அதை பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷம் சேதுவுக்கு. சேது படசையும் நினைச்சு பாக்குறாரு. இப்படி வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு இவ ஏன் இப்படி கஷ்டப்படணும்னு வேற நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்க இருந்து கிளம்பி வர்றாரு. அப்புறம் பார்த்தா இங்க அப்பத்தா வர்றாங்க. வந்து தமிழுக்கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. அடியே, ஓ புருஷன் இப்ப எங்க போயிருக்கான்னு தெரியுமாடி? ஓ புள்ளைய பாக்குறதுக்கு திருட்டுத்தனமா போயிருக்கான். நம்ம போன ஆஸ்பத்திரிக்கு போய் அவன் புள்ளைய பாக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா கிட்ட கேட்டிருக்கான் அப்படின்னு அப்பத்தா வந்து தமிழ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாச்சி சொல்றீங்க அப்படின்னு அப்பத்தா கிட்ட தமிழ் கேட்கவும், ஆமாண்டி, அவன் உன் புள்ளைய பாக்குறதுக்காக தான் இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். அது மட்டும் இல்லாம புள்ளைய பார்த்தே ஆகணும்னு வேற கிடையா கிடந்திருக்கான். அதனால டாக்டர் என்கிட்ட காட்டவான்னு போன் பண்ணி கேட்டாங்க. நானும் காட்டுங்கன்னு சொன்னேன். அவனும் புள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கான். புள்ள மேல பாசம் இல்ல பாசம் இல்லன்னு சொல்லிட்டு பாத்தியா, நமக்கெல்லாம் தெரியாம திருட்டுத்தனமா அவன் போய் புள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு அப்பத்தா வந்து தமிழுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து அப்பத்தா சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா அம்மாச்சி, ஸ்கேன் பண்ண போகும்போது நான் கூப்பிட்டேன், நான் என்னமோ வர முடியாது அப்படி இப்படின்னு அவர் ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டாரு. இப்ப பாத்தீங்களா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இத வந்து சாவித்திரி கேட்டுருது. ஐயோ, இவ என்ன ஒட்டு மொத்தமா பொண்டாட்டி கால்ல விழுந்துருவான் போலயே, புள்ளைய சாக்கா வச்சு இவளும் திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துருவா போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. இதை நம்ம சும்மா விடவே கூடாது, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும், இவளை அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்குள்ள விட்டுறக்கூடாது, இந்த தமிழ் செல்வியும் சேதுவும் எந்த காலத்துலயும் ஒண்ணு சேரவே கூடாது அப்படின்னு சாவித்திரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் சேதுவும் வீட்டுக்கு வர்றாரு. என்னடா பேராண்டி எங்க போயிட்டு வர அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. நான் சும்மா வெளியே போய் டீ குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சேது சொல்லவும், அதுக்கு என்னப்பா எம்பிட்டு நேரமா அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. ஆமா நீ எதுக்கு தொன்ன தொன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சேது வந்து அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அப்பத்தாவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.